எனவே முதலிலே குறிப்பிட்டேன், எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கிறவர் தோழர் பரமன் அவர்கள் என்று. பதிப்புத்துறையிலும் சரி, மற்ற ஆளுமை செலுத்துகிற துறையிலும் சரி, எங்களுக்கெல்லாம் அவர்தான் என்றைக்கும் வழிகாட்டி. இறுதியாக நன்றி உரையாற்ற தோழர் சுரேஷ்பாண்டியன் அவர்கள் அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வந்து மதிய உணவு இருக்குது. வெளியே எல்லாருமே தயவுசெய்து வந்து சாப்பிட்டு போயிருங்க. இது நம்மளோட பதிப்பகம் சார்பாக வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. தயவுசெய்து மிஸ் பண்ணிடாதீங்க.
அதே நேரத்தில் புத்தகத்தை விலைக்கு வாங்கிட்டு போங்க எல்லா பேரும்.
யார் கண்டிப்பாக கண்டிப்பாக வாங்கிடுவோம்.
15 வாங்கிக்கிறேன்.
தென்புலம் பதிப்பக தொடக்க விழா மற்றும் கல்வெட்டுகளில் கள்ளர் நூல் வெளியீட்டு விழா நிகழ்வுக்காக வந்துள்ள உங்கள் அனைவரையும், மேடையில் விட்டிருக்கக்கூடிய அனைவரையும் இந்த நேரத்தில் நன்றியோடு வரவேற்கிறேன். நான் இப்போ வரவேற்பு உரையை சேர்த்து சொல்கிற மாதிரி, ஏன்னா இப்போ நான் வந்திருக்கிறனால சொல்கிறேன். இப்போ தென்புலம் பதிப்பகம் கல்வெட்டில் கள்ளர் நூல் வெளியீடு இது மிக முக்கியமானது. அதோட நான் தென்புலம் பதிப்பகம் தொடக்க விழாவை இதில் அதிலும் கூடுதலான ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயமாக நான் பார்க்குறேன். இந்த சமயத்தில் நான் ஒரு நிகழ்ச்சி மட்டும் சொல்லிடுறேன். நான் ஸ்கூலில் படிக்கிறப்ப, பள்ளியில் படிக்கும்போது கள்ளர்கள் பற்றி எங்கள் வாத்தியார் வந்து அருணாச்சல வாத்தியார்னு வருது. அவர் என்னென்னா, கள்ளர்கள்னாலே திருடர்கள், கொள்ளையர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறப்ப அவர் சிறந்த தமிழாசிரியர், தமிழ் அளவில் சிறந்த தமிழாசிரியர் விருது பெற்றவர். அவர் கல் என்ற தமிழ் வார்த்தைக்கு மட்டும்தான் தமிழ் அகராதியிலேயே மிக அதிகமான அர்த்தமுடைய சொல் என்றால் அது கல். ஒரு எப்படின்னா, படிக்கிறதுக்கு பேர் கல், சாப்பிட்றதுக்கு பேர் கல், ஒரு பொருளை எடுப்பதற்கு பேர் கல். கல் என்ற அர்த்தத்தில் பார்த்தீங்கன்னா நீ எல்லா விதமான உணர்வுகளையும் வெளிப்படுத்துவதற்கு கல். கிட்டத்தட்ட 186 அர்த்தங்களை உடையதாக இருக்குது. அந்த 186மே உயர்ந்த சொல் தான். தமிழில் வந்து தமிழ் முடித்தவங்களுக்கு தெரியும், களி, நனி, கூர், உவப்பு அப்படின்றது சிறப்பு சொற்கள். இதில் களி என்ற சொல்லோட களி தான் வந்து இலக்கிய வகையில் வந்து சிறந்த சொல்லாக குறிப்பிடுவதற்கு நனி உவப்புன்றது பிற்காலத்தில் வருது. களி என்ற வார்த்தை வந்து முன்பே வருது. யானையை சொல்கிறப்ப களி தான், அது கல்லுன்ற பேசிக் வேர்ட்லேருந்து. இதை இன்னமும் நியாண்டர்தால் மனிதர்களோட ஒப்பிட்டு பேசுகிறப்ப என்ன செய்கிறாங்கன்னா, ஆதி மனிதனோட வாயில் இருந்து எந்த வார்த்தை வந்திருக்கும் அப்படின்றதுக்கு ஒரு ஆய்வு, உலகளாவிய ஆய்வு நடக்குது. அப்போ இப்போ கோழி, செத்த கோழி அமுக்குனீங்கன்னா வாயில் கீறி கீறின்னு சவுண்டு வரும். அது கோழி அமுக்குனாலும் வயிற்றுலேருந்து ஒரு தொண்டையிலேருந்து ஒரு வெளிப்படும். அப்போ நியாண்டர்தால் மனிதர்களோட உடல் அமைப்பு எப்படி இருக்கும்? நியாண்டர்தால் மனிதர்கள் வந்து நம்முடைய மனிதர்கள் மாதிரி இருப்பாங்கன்ட்டாங்க, வேறு மாதிரி அவங்களோட ஒரு தொண்டை அமைப்பு, உடல் வாகு வேறு மாதிரி இருக்கும். அதன் அடிப்படையில் அவங்களோட இரைப்பையில் காற்றை செலுத்தி தொண்டை வழியாக வந்த வார்த்தை வந்து கேல அப்படின்ற வந்திருக்கு.
அப்போ இந்த ஒரு குழந்தை பார்த்தீங்கன்னா அப்பாவையும் பேன் தான் கூப்பிடுவேன், அம்மாவையும் பேதான் கூப்பிடுவேன், சோத்தை கேட்டாலும் பேன் தான் சொல்லும், ஒரு பொருள் எடுக்கலாம் பேன் தான். அப்போ ஆதி மனிதனுடைய வாயிலிருந்து வந்த வார்த்தை நம்முடைய வார்த்தை கெலன்றது. ஆதி மனிதன் முதல் கண்டுபிடிப்பு என்ன? தன்னை காத்துக்கிறதுக்காக கல்லெடுத்து ஆயுதம் செய்தவர். அந்த விதத்தில் கல்லை அறிவாளியும் கள்ளன் தான், முதல் விஞ்ஞானியும் கள்ளன் தான். ஆனால் எந்த இடத்துல நம்ம இதை இந்த நிலையை நம்ம எங்கே விட்டுறோம்னா, ஒரு நீண்ட நெடிய வரலாறு இருக்குது, நடுவில் ஒரு மிகப்பெரிய இடைவெளி விழுகுது. அந்த இடைவெளியை வந்து நிரப்புவதற்கு அடுத்தடுத்த தலைமுறை அதை மறந்துடுது. அப்போ அதை அந்த நீண்ட இடைவெளியை நிரப்புவதற்கு அங்கே என்ன தேவைப்படுதுன்னா, ஒரு காலகட்டங்களில் நாடோடி பாடல்கள் நம்மளுக்கு வந்துச்சு, நம்மளை உயர்த்தி நாடோடி பாடல்கள், கும்மி பாடல்கள் இந்த மாதிரி இருந்துச்சு. அந்த கட்டத்தை தாண்டினதுக்கப்புறம் கல்வெட்டுகள் வந்துச்சு. அந்த கல்வெட்டுகளுக்கு அப்புறம் ஒரு பெரிய கேப் அச்சுத்தொழில் வர்றப்ப அந்த அச்சுத்தொழிலில் நம்ம கேப் விழுந்துட்டோம். ஏன்னா அந்த அச்சுத்தொழில் வந்த சமயம் பார்த்திங்கன்னா அச்சு புரட்சி நடந்த காலம்ன்றது அதே சமயத்தில் உலகளாவிய தொழில் புரட்சி நடந்த சமயம், அச்சு புரட்சி நடந்துக்கிட்டு இருந்த சமயம், இரண்டுமே சம காலத்தில் இருக்கப்போ உழைக்கும் மக்கள் வறுமையின் படியில் தான் தள்ளப்படுறாங்க. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய உழைக்கும் மக்களில் பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு சிமுலேஷன் ஒன்று வரும். பிரிட்டிஷால் எங்கெங்கே இந்த குற்றப்பரம்பரை சட்டம் மாதிரி எங்கெங்கே அடக்கப்பட்டானோ அவன் பூராமே அங்கங்கே அதுக்கு முன்னாடி ஆதிக்க இவர் சொன்ன மாதிரி ஆளுமை சமூகமாக இருந்திருப்பான், ஐரிஷு, டேனிஷு இவங்கெல்லாம். அதே மாதிரி இங்கே கள்ளர்களும் அப்படி இருந்தவங்க, இங்கே அவங்களும் ஒடுக்கப்படுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க திரும்ப மீண்டு எழுவதற்கு எப்படி சொல்கிறதுனா, ஒரு 2-3 தலைமுறை கல்வி மறுக்கப்படுது, அவங்களுடைய வரலாறு மறுக்கப்பட்டிருக்கு, அவங்க மீண்டும் எழுகிறதுக்கு வழி இல்லாமல் போகுது. அப்போ டேனிஷ், ஐரிஷ் இந்த மாதிரி இனக்குழுலாம் இந்த மாதிரி புத்தகங்கள் மூலமாகவும் மீண்டும் தங்களை வரலாறு மீட்டெடுத்துக்கிட்டாங்க. அப்படி மீட்டெடுக்க முடியாத ஒரு சமூகம்னா தமிழ் சமூகத்தில் கள்ளர் சமூகத்தை சொல்லலாம். ஒரு சின்ன உதாரணம் சொல்லிடுறேன் உங்களுக்கு. இந்த கீழ்வெண்மணி படுகொலைகள் வந்து எல்லாருக்கும் தெரியும். இப்போ மிக அது 1967 தோழர் சுந்தரவந்திய தேவனுக்கு தெரியும். 1968 நடைபெற்றது. மிக ஒரு 50 ஆண்டு காலமாக அதை பற்றி யாருமே பேச கிடையாது. திடீர்னு அசுரன் ஒரு படம் வந்துச்சு. படம் வந்தோடனே என்ன ஆயிடுச்சுன்னா, மக்கள் பொதுவெளியில் மக்களோட மனதில் அது எப்படி வருதுன்னா, அது தேவமாறு வில்லை தாழ்த்தப்பட்ட பட்டியல் சமூகத்தில் பாதிக்கப்பட்டவங்க. அப்போ அந்த படுகொலைக்கு யார் பலி எடுக்கிறாங்கன்னா, ஒரு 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 அன்னைக்கு சாயந்தரமே ஒருத்தர் வந்து அந்த சமூகத்திலேருந்து ஒருத்தர் போய் அந்த தேவமார் தலைவர் வந்து வெட்டி கொன்றாரு. இதுதான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 18 வயது 13 வயது இளைஞர்களுக்கோ மற்ற சமூகத்தில் இருக்கவங்களுக்கோ இருக்கக்கூடிய செய்தி. இப்போ நம்ம ஆளுகளே கேட்டோம்னா கூட அதில் அந்த படம் அப்படி தான் போய் சேர்ந்துருக்கு. இப்போ நம்ம முன்னாடி பேசுன ஒருத்தர் சொன்னார், பாரஞ்சித் போன்றவர்கள் இந்த நீலம் பண்பாட்டு மையத்தின் மூலமாக இது போன்ற ஒரு விஷமமான விஷயத்தை ஒரு பரவலாகவே உள்ள கொண்டு போகிறாங்க. உண்மையிலே அன்னைக்கு நடந்த அந்த விஷயத்தில் வந்து இளஞ்சூர் கோபாலகிருஷ்ணன்றவர் தான் கீழவெண்மணி படுகொலைக்கு காரணமாக இருக்கார். அங்கே நடைபெற்றது சாதிய மோதலில் வர்க்கப்போர்.
கூலி உயர்வு கேட்குறாங்க, முடியலை, நடக்குது. ஆனால் அந்த கூலி உயர்வு போர் நடந்து 1968க்கு அப்புறம் கிட்டத்தட்ட 13 வருஷம் கழித்து அதுக்கு பலியெடுப்பு நடக்குது. அந்த பலி எடுத்தவங்க யாருன்னா கொல்லப்பட்ட சமூகம் வந்து அந்த கொலையை பலி எடுக்கலை. வினோத் மிஸ்ரா குழுண்டு அப்போ நக்சல்பாரி அமைப்புகள், அந்த நக்சல்பாரி அமைப்புகளை பாதி இன்ஃப்ளூயன்ஸ்டு ஈர்க்கப்பட்டவங்க வந்து செய்கிறாங்க. அதில் பெரும்பான்மை யாருன்னா கள்ளரும் அகமுடையாரும் ஒரு பிள்ளைமார். அதில் அகமுடையார் யாருன்னா வாட்டாக்குடியனுடைய நேரடி உறவினர் இருஞ்சூர் கோபாலகிருஷ்ணன்ற அந்த பெருமுதலாளியை பழி வாங்கி யாருன்னு பார்த்தா இன்றைக்கி ஆளுமை ஆதிக்க சமூகமாக கட்டமைக்கப்பட்ட இந்த சமூகம் தான். அப்போ இந்த வரலாறு ஏன் எவன் யாருமே சொல்லலை இன்றைக்கி? அது ஏன் இப்போ கிட்டத்தட்ட அவங்களும் ஏன் 40 வருஷம் கழிச்சு இந்த படத்தை எடுக்கிறேன்னா, அந்த காலத்தில் அந்த சமயத்தில் நடந்த சமகாலத்தில் அந்த விஷயத்தில் இருந்தவங்க யாருமே இப்போ உயிரோடு இல்லை. எனக்கு தெரிஞ்ச ஒரு சிலர் இருக்காங்க. நீங்கள் அந்த பழைய எஃப்ஐஆர் பழைய குற்ற அந்த இதை எடுத்து பார்த்தீங்கன்னா இது இந்த நான் சொன்னது வந்து அப்படியே இருக்கும்,
நாயுடு சமூகமே வரல, பேரே நாயுடு சமூகம்.
பேரே வரல. ஆனால் அதில் வரல. ஆனால் இது எப்படி 40 வருஷம் கழிச்சு எப்படி கட்டமைக்கப்படுது? முக்குளத்தோருக்கும் பட்டியல் சமூகத்துக்குமான ஒரு மோதலாக கட்டமைக்கப்படுது. நடைபெற்றது நாயுடு சமூகத்துக்கு அடுத்து. அப்போ இதை ஏன் சொல்லலைன்னா அன்னைக்கு அச்சுத்துறையில் நமக்கு ஆள் இல்லை. அன்னைக்கு யார் என்ன சொல்கிறாங்களோ அதுதான். இப்போ தூக்குமணி தியாகி பாலுத்தேவரன் வந்தவர் தூக்குமணி தியாகி பாலுவா மானார். மாறினதுக்கப்புறம் கூட அவரை யாரும் நினைவு கொண்டு வருவதற்கு யாருமே இல்லை. அவர் இப்போ ஒருவேளை தூக்குமணி தியாகி இப்போ உயிரோடு இருந்தாருன்னா என்ன ஏன்டா தேவமார் மேடையில் பேசிங்கன்னா அவரே அடிப்பாப்புல, அவரே அடிப்பார், என்ன நீங்கள் அங்கே பேசுகிறீங்கன்ட்டு. ஆனால் அவர் அவங்களே யாருக்காக மரணித்தாரோ அவங்க பேசாதப்ப இப்போ சோழபாண்டியன் சொன்ன மாதிரி யாருக்கு பீறிட்டு வரும்? ரத்தம் தெரிச்சவனுக்கு மட்டும்தான் பீறிட்டு வரும். அந்த அந்த இதான் வருது. நாங்கள் உண்மையில் இடதுசாரி அமைப்பு, இடதுசாரியிலேருந்து தான் வந்தவங்க. ஆனாலும் என்னுடைய அடையாளம் மறக்கடிக்கப்படும் பொழுது நான் என்ன செய்கிறேன்னா, எனக்கு எதிராக நிற்க என்னுடைய சக ஒரு சமுதாயத்தை வேற ஒருத்தன் வந்து எனக்கு எதிராக என்னை கட்டமைச்சிட்டான். அந்த விதத்தில் வர்றப்ப தான் நான் என்னுடைய பெருமையை என்னுடைய அடையாளத்தை மீட்டெடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. கல்வெட்டுகளில் கள்ளர்ன்றது இந்த நேரத்துக்கு தேவையாண்டா? ஒருவேளை 30 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு விஷயம் ஏற்பட்டிருந்தால் அது தேவையற்ற விஷயம். ஆனால் இன்னைக்கு தேவை, நிச்சயமாக தேவை. இந்த கல்வெட்டுகள் புத்தகத்தை நீங்கள் எத்தனை பேர் படிச்சீங்கன்னு தெரியல. அதில் திருவண்ணாமலை, வடார்காடு, சேலம் அத்தனை பகுதிகளிலுமே கள்ளர்கள் வந்து பட்ட கள்ளர்கள், அதாவது ஆணிரை கவர்தலில் சண்டை போட்டவனும் இருக்கான், கடத்திட்டு போய் செத்தவனும் இருக்கான். இதில் கள்ளர்களோட ஒரு பெரிய சிறப்பு என்னென்னா, தன்னால் கொல்லப்பட்டவனையும் கும்பிடக்கூடிய சுய ஒழுக்கம் வந்து நம்மளுக்கு உண்டு. நான் யாரை கொண்டனோ அவனே நான் குலதெய்வமாக கும்பிட்றேன். மதுரை வீரன் கதை தெரியுமில?
எனக்காக செத்தவனையும் நான் கும்பிடுவேன், என்னால் கொல்லப்பட்டவனையும் நான் கும்பிடுறேன். ஏன்னா நான் ஒரு கொலை செய்வதற்கு எனக்கு ஒரு காரணம் இருக்குது, ஆனால் கொல்லப்பட்டவனுக்கு அந்த காரணம் இருக்காது. அவன் நான் ஒரு ஆணையரை கவர போகிறேன், அதான் ஒருத்தன் தவிர்க்கிறான், தடுக்கிறான். அவன் வந்து அவன் அவனோட தர்மத்தை செய்கிறான், நான் என் தர்மத்தில் என்ன செய்கிறேன், அவனை கொல்றேன். ஆனால் கொல்லும் பொழுது கூட அதில் ஒரு நியாய தர்மம் பார்த்து அவனையும் குலதெய்வமாக எடுத்து கும்பிட்ற கூட்டமும் இந்த கள்ளர் கூட்டம். இது வந்து வித்தியாசமான ஒரு இராணுவ சிந்தனையுடைய ஒரு இது யாருக்கு இருக்கும்னா, ஒரு பெரிய இராணுவ அதிகாரிகள் இருக்காங்க இல்லை, உயர் இராணுவ அதிகாரிகள். இப்போ ஒரு சியாச்சின் பகுதியில் வந்து ஒரு 6 பேர் கொண்ட ஒரு இராணுவ குழு இருக்குது, வெறும் 6 பேர் கொண்ட குழு. எதாப்புல பாகிஸ்தான்லேருந்து ஒரு 300 பேர் வரான்னு வச்சுங்களேன். இப்போ மேஜர் வந்து என்ன சொல்லுவார்னா, அங்கிட்டு 300 பேர் வரான்டா, நீங்கள் 6 பேர் ஓடி போயிருக்கேன்னு சொல்ல மாட்டேன். நான் அந்த 6 பேரை பலி கொடுக்க தயாராகிடுவேன். பலி கொடுக்க தயாராகணும். அந்த 6 பேரை வச்சு அந்த 300 பேரை நான் ஒரு அரை மணி நேரம் தாக்காட்டணும். அப்போ 6 பேருக்கு நான் உண்மையை சொல்லுவேனா? அப்போ 6 பேரை நான் பலி கொடுக்க தயாராகனா நான் எவ்வளோ பெரிய கல் நெஞ்சக்காரனாக இருக்கணும். அந்த கல் நெஞ்சு யாருக்கு இருந்துச்சுன்னா கல்லனுக்கு மட்டும்தான் இருந்துச்சு. கல் நெஞ்சு ஆளுமை திறன் நம்மக்கிட்ட மட்டும் தான் இருந்துச்சு. அதுதான் இப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த ஆளுமை திறனை வந்து திரும்ப மீட்டெடுக்கணும். மீட்டெடுக்கணும். இவங்க எங்கே போய் நின்றாங்கன்னா அருவாளை தூக்கிட்டு போய் ஸ்டேஷனில் தான் நிற்கிறாங்க. இந்த மேடைகளை பேசக்கூடிய இப்போ சுந்தரவந்திய தோழரோட பிரமலைக்கள்ளர் வாழ்வு வரலாறு வந்ததுக்கப்புறம் அந்த தேவமார் அரசியலோட வளர்ச்சி வந்து அதீதமாக இருக்குது. அவரோட புத்தகத்தை வச்சுட்டு. ஆனால் அதீதமாக கிளம்பி எப்படி நான் நாகர்கோவில் போகிற வண்டி பூராமே பாதி வண்டி நாகப்பட்டினத்துக்கு போகுது, பாதி நாகர்கோவில் போகுது, ஒரு நாகச்சத்திரத்துக்கு போகுது. ஏன்னா நான் எந்த சொல்கிறேன்னா, ஒரு குழுவாக இருந்ததை ஒவ்வொருத்தரும் அதில் இருக்கக்கூடிய ஒரு சில எடுகோள்கள் எடுத்துகிட்டு நான் பெருசு, நான் பெருசு, நான் பெருசுன்னு ஒன்றா இருக்கிறதுக்கு தான் ஒரு அச்சு ஊடகம் பயன்படணும். நான் ஒரு கருத்தை கொடுக்குறேன், அந்த கருத்து எங்கே போய் முடியுதுன்னா பிரிவினையில் போய் முடியுதுன்னா, அப்போ அப்படி கிடையாது. நான் கொடுத்தது நீ மீண்டும் எல்லாத்தையும் ஒன்று, நீ உன்னுடைய அடையாளம் அது இல்லைன்னு சொல்கிறதுக்கு எங்கே வரணும்னா ரொம்ப பேஸுக்கு போகணும். நீ இப்போ இவர் வந்து நானும் இவரும் சொந்தம் எப்படின்னா, எங்கள் அப்பா உங்கள் அப்பா கூட பிறந்தவன் சொல்கிறப்ப அது இல்லைங்க. அப்போ இன்னும் அழுத்தமாக சொல்லணும், 6 தலைமுறைக்கு முன்னாடி உன் தாத்தனை இத்தனை பேர் தாத்தனை இத்தனை பேர் தாத்தனை ஒரு இடத்துல தானே பிறந்திருப்பான். இவங்க எல்லாரோட தாத்தா ஒரு தாத்தா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? நீ யார் என்னன்னு எனக்கு தெரியாது. சோழபாண்டியன் தாத்தாவுக்கு ஒரு 60 தாத்தாவுக்கு முந்தின தாத்தாவும் எங்கள் அந்த தாத்தா வழியே நானும் இருக்கின்றேன். எங்களால் மறக்க முடியுமா? அப்போ நான் எங்கே போகணும்? வெரி பேசிக்கு போகணும். அந்த வெரி பேசிக்குன்னு தான் கல்வெட்டு. இந்த கல்வெட்டை மட்டும்தான் யாராலையுமே மறுக்கவே முடியாது. இப்போ நம்ம மூடு மேலே வைக்கக்கூடிய அத்தனை குற்றச்சாட்டுகளையும் கல்வெட்டு வாயிலாகத்தான் தவிர்க்க உடைக்க முடியும். இந்த தகவலை சொல்லிட்டு நன்றி உரையாக எத்தனை பேரை சொல்லிடுறேன். நிகழ்ச்சி பேரையாற்றிய வழக்கறிஞர் தோழர் சுந்தரவந்தியத்தேவன் அவர்களுக்கு, தலைமை ஏற்ற தோழர் குமரவேல், தொடக்க உரையாற்றிய தோழர் ராமராஜன், தென்புலன் பதிப்பகம், முன்னிலை வைத்த தோழர் இலக்கணகு, உயர்திரு நெல்லை பீட்டர், உயர்திரு ஆனந்த் என்ற முருகானந்தம், உயர்திரு வழக்கறிஞர் வெள்ளூர் சந்தோஷ், உயர்திரு தெத்தூர் பாண்டிச்சாமி, உயர்திரு சி சியாம் சுந்தர் சம்பட்டியார், முனைவர் சண்முகையா, உயர்திரு ராஜேஷ் கள்ளநாடு அறக்கட்டளை, என்ன சேர்மன், ஓகே, ஓ, அவங்க தான், ஓகே.
ஆனந்த்
உயர் திரு மேலூர் செந்தில் பாண்டியன், சிறப்புரையாற்றிய ஆசிரியர் கவிஞர் துளிர் அவருடைய பேச்சு உண்மையிலே அட்டகாசம். ஏற்புரையாற்றிய தோழர் நூலாசிரியர் சோழபாண்டியன், நூலில் வந்து அத்தனையுமே ஏற்புடையதுனாலும் தமிழ் ஒற்றுப்பிழைகள் அதிகம். ஏன்னா ஒற்றுப்பிழைகள் அதிகம், ப்ரூஃப் வந்து இன்னும் நல்லா பார்த்துருக்கணும். அது போக இன்னும் என்னென்னா, நீங்கள் அந்த இண்டெக்ஸிங் வந்து வெறும் நாலே இண்டெக்ஸிங்காக இருக்குது. அது அப்படி இருக்கக்கூடாது. இன்னும் டிஸ்கிரைப்டு இண்டெக்ஸ், இன்னும் டீட்டெயில்டு இண்டெக்ஸ் வேணும். அது மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டா நன்றி. அனைவருக்கும் நன்றி.
ஒரே.